Hi viewers, கொஞ்ச நாளாவே நம்ம ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு இருக்க விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிளாஸ்டிக், இன்னொன்று dth. இந்த dth பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு டிவிக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம காசு கட்டினா மட்டும்தான் வீட்டில் டிவி பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து TRAI அறிவிச்சிருக்குது. ஸோ இது வந்து எல்லா மக்களுக்குமே ஒரு வருத்தத்தை தான் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பகல் கொள்ளை அப்படின்னு சொல்றாங்க. டிசம்பர் இருபத்தி ஒம்போதில் வந்து கடைசி ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும். ஸோ இது நேரடியாக நம்ம கண்கூடாக பார்க்க போகிற ஒரு மிகப்பெரிய பகல் கொள்ளை அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இன்னைக்கு டிவி பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்ம வீட்டில் இருக்க அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாருமே டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நான் கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக டிவி பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ நம்ம காலேஜ் எல்லாரும் போயிருந்தனால பார்த்தீங்கன்னா டிவி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிவி பார்க்குறவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வயசானவங்க பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டிவி பார்த்துட்டு தான் இருப்பாங்க. டிவி பார்க்கறதுனால முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கும். அதே மாதிரி நமக்கு நினைவாற்றல், நம்ம மற்றவங்ககிட்ட பேச மாட்டோம், நம்ம தனிமையாக இருப்போம், இன்னொருத்தவங்கள்ட்ட பக்கத்து வீட்டில் போய் பேசுறது எல்லாமே குறைஞ்சி போச்சு இன்றைக்கி டிவி வந்தனால பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் இன்றைக்கி நம்ம இருந்துகிட்டு இருக்குது. இதனால வந்து நம்ம உடலுக்கு ரொம்பவே பாதிப்பு ஏற்படுது. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக டிவி பார்த்துட்டு இருக்கும்போது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு யாராவது ரிலேஷன் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களோ பெரியவங்களோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிவியை போட்டு உட்காந்துருவாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பாங்க, திண்ணையில் உட்காந்து கதை பேசுவாங்க. இப்போ எல்லாமே குறைஞ்சி போய் ஒரு டிவியாக ஒரு ப்ரோக்ராமாக அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க நைட் படுக்கும்போது. ஸோ எல்லார்கிட்ட இருக்க தொடர்பு வந்து ரொம்பவே கட்டாயிருது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கல்ச்சருக்கு வந்து நம்ம தலைமுறை வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. ட்ராயோட ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் வீட்லேயும் cable TV இருக்கக்கூடாது. கேபிள் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது வந்து பின்னாடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு எல்லாருமே ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இனிமேல் பின்னாடி cable TV யூஸ் பண்ணோம்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பு வரலாம், வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி அவங்க எதுவும் தகவல் கொடுக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா வீட்லேயும் செட்டாப் பாக்ஸ் இருக்கணும். செட்டாப் பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் இருக்கும். அந்த கேபிள் வந்து நமக்கு லைன் மூலமாகவோ ஒரு வயர் மூலமாகவோ நம்ம வீட்டில் இருக்க பாக்ஸுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இனிமேல் எல்லாரும் அப்படி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபது சதவீதம் பேருக்கு மேலே செட்டாப் பாக்ஸுக்கு மாறிட்டாங்க. இன்னும் முப்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா ஐபிடிவி அப்படின்னும் போது ஆப்பிள் டிவி, நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்ற டிவிகள் மூலமாக பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இளைய சமுதாயம் மட்டும் வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கவங்க டைரக்ட் சேனல் அப்படின்னும் போது சன் டிவி, வீடியோகான், ஏர்டெல் இப்படின்ற டிவிகள் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க தேவையான நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்களே, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான ரேட் இருக்கே, இதை எப்படியாச்சும் ஒரே லைனில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு TRAI என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக செட்டாப் பாக்ஸ் இருக்கணும்.
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க எல்லாத்துக்குமே நூறு சேனல் வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு சேனலாக, ஸோ அப்பா காசு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே இப்போ வந்து எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காங்க. கரண்ட் நூறு யூனிட் ஃப்ரீ அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் பின்னாடி அதுக்கேற்ற மாதிரி ஃபைனும் காசையும் கூட்டும் போது தான் நமக்கு வந்து அந்த கஷ்டம் தெரியுது. அதே மாதிரி கேஸில் பார்த்தீங்கன்னா காசு அக்கௌண்ட்டில் ஏறுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நமக்கு தொள்ளாயிரரூவா பில்லு கட்டும் போது தான் அதோட கஷ்டம் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த நூறு சேனல் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. அந்த நூறு சேனலுக்கு நம்ம ஆசைப்படுற எந்த இதுவுமே அந்த நூறு சேனலில் வராது. அதுக்கு டேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு ப்ளஸ் நூற்றி இருபது ரூபா போட்டு நூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட நம்ம கேபிள் ஆப்ரேட்டருக்கு வந்து கொடுக்க வேண்டிய அமௌண்ட் மாதிரி ஆகிடுது. ஸோ அந்த நூறு சேனல் ஃப்ரீ சேனல் அப்படின்னு பார்க்கும்போது இதில் எதுவுமே நம்ம செலக்ட் பண்ணி சூஸ் பண்ண முடியாது, இந்தந்த சேனல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பேசிக் சேனல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடிஷனலாக நமக்கு தேவையான சேனலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனலை அடிஷனல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா கட்டணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம சேனலை வந்து ஆட் பண்ண முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் சேனல் இருக்குது. ஒன்று பே சேனல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சேனல். இப்போ ஃப்ரீ சேனலில் நம்ம என்ன தேவைப்படுதோ அந்த சேனல் எதுவுமே வந்து நம்மகிட்ட இருக்காது. ஸோ நமக்கு பே பண்ணி பார்க்கக்கூடிய சேனலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம காசு கட்டினா மட்டும்தான் நம்ம அந்த சேனல்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். நம்மளை இன்றைக்கி பே பண்ணி பாருங்கள், காசு கொடுத்தா தான் என் சேனல் வரும் அப்படின்னு சொல்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியே உட்காந்து அவங்க ப்ரோக்ராமு, நாடகம், சீரியல் எல்லாத்தையும் பார்த்து அவங்களோட டிஆர்பி ஏற்றி விட்டு அந்த சேனல் ஃபஸ்ட்டு, இந்த சேனல் நம்பர் ஒன்று, டிஆர்பியில் இந்த சேனல் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் பல பெரிய சேனல்கள் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனை நாள் உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக எங்கள் சேனலை கொடுத்துட்டோம், இப்போ எங்கள் சேனலுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க சேனலை எல்லாரும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா ஒரு நெட்வொர்க் இருக்குன்னா அந்த நெட்வொர்க்லாம் அஞ்சு சேனல் இருக்கும். ஸோ அஞ்சு சேனலுக்குமே சேர்த்து பத்தொம்பது ரூபான்னு சொல்லி முடிவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்கும் பொதுவாக சன் டிவி, விஜய் டிவி இந்த மாதிரி சேனல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்குமே பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு பத்தொம்பது ரூபா கொடுத்துருக்காங்க, விஜய் டிவிக்கு பதினேழு ரூபா, இப்படி ஒவ்வொரு சேனலுக்கும் தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் போடும்போது அஞ்சு சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நூறுரூவா கட்ட வேண்டிய அமௌண்ட் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய சேனலோட ரேட் எல்லாமே அதிகமாகுது. ஸோ இதெல்லாம் உண்மை நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நூறு சேனலுக்கு வந்து நம்ம நூற்றி முப்பது ரூபா கட்டுறோம். அடிஷ்னலாக பார்த்தோம்னா நம்ம வீட்டுக்கு தேவைப்பட சன் டிவி, விஜய் டிவி பார்ப்போம், ஜெயா டிவி பார்ப்போம், அதே மாதிரி சன் நியூஸ், புதிய தலைமுறை மூணு ரூபா ஐம்பது பைசா, இந்த மாதிரி ஒவ்வொரு சேனலுக்கு ஒவ்வொரு ரேட் இருக்குது. ஸோ மொத்தமாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு எப்படினாலும் நம்ம முந்நூறுரூவாய் கிட்ட ஒரு டிவிக்காக நம்ம கட்ட வேண்டிய சூழ்நிலை வருது. கண்டிப்பாக சின்ன தொகை மாதிரி தான் தெரியும் அந்த இரநூத்தி ஐம்பது ரூபான்றது, ஆனால் அது ரொம்பவே பெரிய தொகை அப்படின்னு சொல்லாங்க. ஜிஎஸ்டி அமுல்படுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தனி மனிதனுடைய ஜிஎஸ்டியில் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து லாபம் வரும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இரநூத்தி ஐம்பது ரூபான்றது அந்த ஜிஎஸ்டியோட ஒப்பிடும்போது ரொம்பவே பெரிய அமௌண்ட்டு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்காங்க. அதில் ஒரு கோடி கேபிள் கனெக்ஷன் கொடுத்தாலும் ஒரு டிவிக்கு பத்தொம்பது ரூபான்னு கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா அந்த சேனல் வந்து சம்பாதிக்கிறாங்க.
நம்மக்கிட்ட இருந்து காசை வாங்குறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஆடு எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்தே காசு வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ப்ரோக்ராமை விரும்பி பார்த்துட்டு இருக்கோம்னா அந்த ப்ரோக்ராமுக்கு இடையில அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இடையில கிட்டத்தட்ட ஆடு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம ஆடையும் பார்க்க வைக்கிறாங்க, அதுக்கேற்ற காசையும் நம்மக்கிட்ட இருந்தே வாங்கிக்கிறாங்க. ஸோ இப்படி மக்களை நம்மள்கிட்ட ஏமாத்திட்டு தான் இருக்காங்க, பகல் கொள்ள அப்படின்ற மாதிரி. என்னடா திடீர்னு trai இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, dth எல்லாம் முதல்ல ஃப்ரீயாக தானே கொடுத்துட்டு இருந்தாங்க, எதுக்குல இப்படி திடீர்னு நாலஞ்சு நாளில் ரொம்பவே ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா dth கம்பெனி ஆரம்பிக்க போகுது அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்து முதல் ஜியோவில் வந்து நெட்வொர்க் கொடுத்தாங்க. ஜியோ ரிலையன்ஸ் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா மற்ற நெட்வொர்க் எல்லாமே அடியாச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நெட் ஒன் ஜிபி நெட்டு போடணும்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூவா வரைக்கும் செலவு பண்ணால் தான் ஒரு நார்மல் குடும்பத்தில் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவனா இருந்தாலும் சரி நெட்டு போடணும்னா. ஆனால் ஜியோ வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே அவுட் ஆஃப் ஆயிடுச்சு. இன்றைக்கி நார்மலாக ஒன் ஜிபி அப்படின்றது வந்து சர்வ சாதாரணமாகிருச்சு. அந்த அளவுக்கு நம்ம வந்து நெட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி நமக்கு தேவையானது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே கொடுத்து பழகிட்டாங்க. டூ ஜினா நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், த்ரீ ஜினா கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபோர் ஜி எல்லா தகவலுமே இமீடியட்டாக வந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம பழகிட்டோம். பழகும்போது என்ன ஆகுதுன்னா இப்போ நம்ம டக்குன்னு அந்த நெட்டு கட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிரும், கோவம் ஆயிரும். ஏன்னா இவ்வளோ வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்ற இவ்வளோ ஸ்பீடாக இருந்துச்சு இப்போ வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ அந்த பிளானை வந்து அப்படியே அவங்க ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்ததை அப்படியே காஸ்ட்டுக்கு மாற்றினாங்க. காஸ்ட்டாக மாற்றும் போது ஹை லெவலுக்கு கொண்டு போனாங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்துச்சு, அப்புறம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போனாங்க. இப்போ அடுத்து வர நியூ கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்காங்க ஒன் ஜிபியை. ஸோ இப்படி நம்மளை வந்து அதிலேயே நம்மளை கண்டினியூ பண்ண வைக்கிறாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த இதை பின்பற்றிட்டாங்கன்னா அதுலேருந்து விலகி பின்னாடி போக மாட்டாங்க அப்படின்றது கார்ப்பரேட் கம்பெனிக்கு தெரியும், மிகப்பெரிய எல்லா கம்பெனிக்கு தெரியும். ஸோ மக்களோட மைண்ட் செட் எல்லாத்தையும் மாற்றுறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கம்பெனி வந்துச்சு, ஃப்ரீயாக கொடுத்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா dth அப்படின்றது ரிலையன்ஸ் கம்பெனியோ வேறு எதுவும் கம்பெனியோ பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகலாம். கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு கூட பார்த்தீங்கன்னா ஒரு புது dth கம்பெனி வந்துச்சுன்னா மிகப்பெரிய முன்னாடியே மிகப்பெரிய கம்பெனிகளாக இருக்குது. பின்னாடி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பழைய கம்பெனி வந்து அடி வாங்கும். ஏன்னா நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு ஒரு கம்பெனி வந்து dth ஃப்ரீயாக கொடுத்துச்சுன்னா எல்லா கஸ்டமரும் அங்கே போயிடுவாங்க அப்படின்றத நினச்சிட்டு கூட trai வந்து இந்த மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டிருக்கலாம். ஸோ trai சொன்னதில் ரெண்டு விஷயம் வந்து ஒரு பாசிட்டிவ் இருக்குது, ஒரு நெகட்டிவ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ரூபா நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சேனலாக தான் பார்க்க போகிறோம். ஒரே சேனலை வந்து ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனலில் ஒருத்தவங்க பார்க்கல அப்படின்னா அவனுக்கு வந்து பார்க்காத சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கம்மியாகும் போது அவனுக்கு பே பண்ணுற அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஸோ அவன் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அவனுடைய சேனலை வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சேனலை அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கோமோ அப்போ அவன் என்ன நினைப்பானா, ஸோ இந்த சேனலில் வந்து நான் கஸ்டமர்ஸ் நிறையா பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ இந்த பத்தொம்பது ரூபாயை பார்த்தீங்கன்னா அடுத்து ஐம்பது ரூபாயை மாற்றலாம், நூறுரூவாயை மாற்றலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் அவங்ககிட்ட அதிகமாயிரும். நம்ம மக்கள் வந்து இவன் எவ்வளோ காசு கொடுத்தாலுமே பார்ப்பாங்க அப்படின்ற மென்டாலிட்டி அவங்ககிட்ட வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி நினைப்பாங்க அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்டும் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் உட்காந்து எல்லாருமே டிவி பார்த்துட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலே நம்ம டிவி பார்க்குறோன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு முட்டாளாக தான் இருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு டிவி சேனல் வந்து நம்மளை அடிமையாக்கி வைக்கிறதுன்னு தான் சொல்லணும். பெரியவங்களை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வயசாயிருச்சு, அவங்களுக்கு பேசுறதுக்கான எந்த உறவுகளும் இல்லை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அவங்க டிவி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இளைய தலைமுறையை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமாக பார்த்தீங்கன்னா டிவி சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு மணி நேரம் பாட்டு கேட்குறாங்களா, மிச்சம் இருக்க ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் இந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்களுக்கு நானூறு சேனல் ரெண்டு சேனல் பா ரெண்டு மணி நேரம் பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கு நானூறு சேனல் தேவையா அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணணும். நியூஸ் பேப்பர் படிக்கலாம், இல்லைனா புக்ஸ் படிக்கலாம், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசலாம், பழைய நினைவுகளை போய் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம். ஸோ இப்படி அந்த trai வந்து இப்படி ஒரு ரூல்ஸை போட்டது நம்மளுடைய பழைய காலங்களுக்கு திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட நம்ம பயன்படுத்திட்டு பழைய சூழ்நிலைக்கு போகலாம். மக்கள் மாறினா மட்டும்தான் எல்லாமே மாற முடியும். ஸோ நம்ம வந்து இதை ஆதரித்து போனோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு தான் எல்லாமே நஷ்டமாக இருக்கும். எல்லாமே ஃபஸ்ட் லாபமாக இருக்க மாதிரி தான் தெரியும், பின்னாடி நம்ம தான் வருத்தப்பட போகிறோம். ஸோ எல்லா பிரச்சனையுமே அப்படி தான். நம்ம நீட் வேணான்னு சொன்னோம், இன்றைக்கி நீட் எழுதுனா போதும், ஏதாவது ஒரு ஊரில் போய் நீட் எழுதுனா போதும் அப்படின்னு நிலைமைக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு உறுதியோடு இருந்தால் மட்டுமே எந்த ஒரு இதையும் சமாளிக்க முடியும். ஸோ இதுக்கு என்னடா தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிஷ் அப்படின்ற ஒரு கேபிள் இருக்குது. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது சேனல் கிட்ட வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அதில் வந்து நமக்கு தேவையான சேனல்கள் எல்லாமே இருக்குது. அதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா. ஆனால் அதில் வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் தான் வந்துட்டு இருக்கும். அதுலேயும் நமக்கு என்ன சேனல்ஸ் தேவையோ பார்த்தீங்கன்னா அதை மட்டும் தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.